வள்ளலாரின் இருநூற்று இரண்டாவது அவதார விழா அன்னதானம் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்த இருளப்ப இறையருள் சேவை குடும்பத்தினர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மதவாத பேய் பிடியாது இருக்க வேண்டும் என மதங்களுக்கும் சாதிகளுக்கும் சாட்டையடி கொடுக்க தென்னிந்தியாவில் தோன்றியவர்தான் வள்ளலார். புரட்சி துறவி என பெரியாரால் கொண்டாடப்பட்டவர். புதுநெறி கண்ட புலவர் என பாரதியாரால் போற்றப்பட்டவர். உத்தம மனிதர் என திகம்பர சுவாமிகளால் அழைக்கப்பட்டவர். கைவீசி நடந்தால் காற்றுக்கு வழிக்கும் நாட்டில் உள்ள ஜாதி கோவில் அத்தனையும் ஜோதி கோவில் என ஆக்கிட வந்தவரே வள்ளலார். அது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் வள்ளலாரின் பிறந்த நாள் தனிப்பெரும் கருணை நாளாக தற்போது கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் கருணை ஒன்றே வாழ்க்கை நெறியாக கொண்டு வாழ்ந்த வள்ளலார் அனைத்து நம்பிக்கைகளிலும் உள்ள உண்மை ஒன்றை குறிக்கும் வண்ணம் வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தையும் சத்திய ஞான சபையையும் எழுப்பினார். வாடினை பயிரை கண்டபோதெல்லாம் நானும் வாடினேன் என பாடிய இவர் மக்களின் பசியை தீர்க்க சத்திய தர்மசாலையையும் சித்தி வளாகத்தையும் நிறுவினார். அது மட்டுமல்லாமல் பசிப்பினி தீர்க்கும் மருத்துவராகவும் வாழ்ந்திருக்கிறார். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், திருவருட்பா ஆகிய உரைநடைகளை எழுதினார். தமிழகம் முழுவதும் இவரது பிறந்த நாளை பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் வணங்கானேந்தல் கிராமத்தில் இருளப்ப இறையருள் சேவையினர் அப்பகுதி மக்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கியும் ஒருவருக்கொருவர் இனிப்புகளை பரிமாறிக்கொண்டும் அருட்பிரகாச வள்ளலாரின் அவதார விழாவை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.